உறவே கலங்காதே.
வணக்கம் IBC Tamil உறவுகளை. இன்றும் கூட இரணமடு என்கின்ற இடத்திலே பாரதிபுரம் என்கின்ற கிராமத்திலே இருந்து கொண்டிருக்கின்றோம். உங்களுக்கு தெரியும், ஒவ்வொரு வாரமும் வித்தியாசமான ஒரு கதையோடு உங்களை சந்திக்கின்ற உறவு பாலம் நிகழ்ச்சி இன்றும் கூட பாரதிபுரத்திலே இருக்கக்கூடிய ஒரு வித்தியாசமான ஒரு கதையோடு உங்களை சந்திக்க இருக்கின்றோம். இந்த நிகழ்ச்சிக்கு நீங்கள் வழங்கக்கூடிய ஆதரவு, அந்த மக்களுக்கு நீங்கள் வழங்கக்கூடிய ஒத்துழைப்பு, இவை எங்களுக்கு மென்மேலும் நிறைய விஷயங்களை செய்ய வேண்டும் என்கின்ற எண்ணப்பாடை தோற்றுவிக்கின்றது. அந்த வகையிலே இன்று இந்த வீட்டிலே இருக்கக்கூடிய நபர்கள் யார், அவர்கள் என்னென்ன பிரச்சனையை எதிர்நோக்குகின்றார்கள், அவர்களுக்கு எங்களால் என்ன உதவிகளை செய்ய முடியும் என்பதை அவர்களிடமே கேட்டு தெரிந்து கொள்ளலாம். வாருங்கள், உள்ளே சென்று பார்ப்போம். வணக்கம் தங்கச்சி. இந்த ஆத்துக்காரன் யார்? வீட்டுக்காரரா? ஆ சரி, ஹார்ட்டாக ஒர்க் பண்ணி கொண்டிருக்கிறார். ஆ இருங்க, நீங்கள் இருங்க, பிள்ளைய வச்சுக்கிறீங்க, இருங்க. சொல்லுங்க தங்கச்சி, என்ன பேர் உங்களுக்கு?
செல்வகுமார்.
செல்லகுமாரி. எது சொந்த இடம்?
சொந்த இடம் இதுதான்.
இந்த இங்கே தான், இரணமடு.
இங்கே
ஆ எத்தனை வயசு பிள்ளைக்கு?
ஒரு வயசு 3 மாதம்.
ஆ என்ன செய்கிறீங்க நீங்கள் இப்போ?
வீட்டில் இருக்கிறோம், தோட்டம்.
முதல், அதுக்கு முதல்?
அதுக்கு
ஆ அவர்?
அவர் கூலி வேலைகளுக்கு போகிறார்.
ஆ
இப்போ மழை என்றதால வேலை.
வேலை இல்லை. ஸோ இந்த இடத்துல இருக்கிறீங்க, தான் நம்மளோட வீடு. ம் அம்மா அப்பா எல்லாம் அங்கே?
அவையெல்லாம் அங்கே ஊரில் இருக்கு. இப்போ தொண்டமான்.
தொண்டமனார். இது உங்களோட சொந்த காணியா?
இப்போ
இன்னும் வீட்டு திட்டம் ஒன்றும் இல்லையா?
வீட்டுக்கிட்ட பதிஞ்சது, அப்புறம் தாரண்டது.
அப்படியே இருக்கு என்ன? ம் வேறு கூலி வேலைக்கு போய் தானும் கூட போகுது கல்யாணம்.
ரெண்டு பேர் படிக்கணும்.
எத்தனை வயசு அவைகளுக்கு?
7 வயசும் 6 வயசும். இப்போ டெஸ்ட் நடக்கு, டேர்ம் டெஸ்ட்.
ஆ, அதுக்கு போயிட்டோம். ஓகே ஓகே. அப்போ கூலி வேலைக்கு போகிறது தான் வருமானம்.
ஓ
ம் ஓகே. என்ன கிணறு நல்லா தண்ணியா உங்களுக்கு?
இல்லை, உப்பு தண்ணி 10 அடி பாவிக்கணும்.
ஆ, அப்போ எங்கே குடி தண்ணிக்கு எங்கே
குடி தண்ணி அதில் குழாய் கிணறு இருக்குது, தூர போயிருக்கு.
தூர போய் எடுக்கணும். இது வீட்டு குளியல் அதை வைக்கிற பாவிக்கிறது.
குளியலுக்கு பாவனைகளுக்கு எடுக்கும்.
ஆ, டாய்லெட் எல்லாம் இருக்கா? ஆ, என்ன இது இப்படி?
எல்லாம் வெடிச்சிட்டு வீட்டுக்கெல்லாம் எல்லாம் சரி.
சமையல் எல்லாம் வீட்டுக்கெல்லாம் செய்கிறீங்க. ஆ,
மற்றது சுற்றி வர சுவரெல்லாம் கீழே நின்று எல்லாம் வெடிச்சிட்டு
எல்லாம் படிச்சுட்டு எந்த நேரம் என்ன நடக்கும்னு தெரியாது
நடு சிவர் ரெண்டு விழுந்துட்டுது. ஊர் உள்ளுக்கால விழுந்துட்டு மற்ற சுற்றி வர எல்லாம் அப்படி வெடிச்சிட்டு
உள்ளுக்குள்ள. ஆ, ஓகே, பார்ப்போம், சுற்றி பார்ப்போம் இருக்கா. ம், வாங்க ஒரு சுற்றி பார்த்துட்டு வருவோம் வீட்டை. முதல்ல இதுக்கெல்லாம் வச்சு சமைக்கிறோம் நீங்களா?
எல்லாம் இங்கே தான் ஒழுக்கு மழைன்றதால துப்புராக்க காசு இல்லை, அதால் அப்படி
அவளுக்கு மழை மழை வந்தோன்னே அப்படியே விட்டாச்சு. ம்
கோழி வந்தது வாழ்வாதாரம் அது மழையோடெல்லாம் செத்து போச்சு.
ஆ
இப்போ அதைத்தான் இப்போ வீடாக்கி நாங்கள் காசு காணாது.
ஆ, உங்களோட வீட்டை விட கோழி கூட நல்லா இருக்கு.
இப்போ அதை உழைப்பு அதைத்தான் இப்போ குடி படிப்பில் போகணுண்டா காசு
இதை இதுக்குள்ள விட்டுட்டு அதுக்குள்ள போயிருக்கிறதுக்கு.
அது செஞ்சு நாங்கள் அதை ஒரு ஆள் உழைப்பில் வீடை பார்க்குறோம். பிள்ளைன்ற படிப்பு செலவு, சாப்பாடு, வேறு ஒரு வருமானம்.
ம், வேறு ஒரு உதவி வேறு ஒரு வருமானம் ஒன்றும் இல்லை. ம், ஒரு இளம் குடும்பம், ஒரு 3 பிள்ளைகளை கொண்ட ஒரு குடும்பம். அவருடைய வீடு இந்த நிலைமையை பாருங்க. மழை வந்து எல்லாம் தண்ணியெல்லாம் அரிச்சு குசினி அப்படி அரவாசி காணா போயிட்டுது. இங்கே வீடு வந்து இன்றைக்கு நாளைக்கு கொண்ட நிலைமையில இருக்குது. எல்லாம் உள்ளுக்குள்ள வந்து இது மண் சிவரை வச்சு கட்டியிருக்கிறீங்க என்ன?
மண் சுற்றி சீமெந்தால
ம்
இது கட்டி ஒரு 6 வருஷம் ஆகுது, 6-7 வருஷம் ஆகுது வீடு.
ஆ
அங்காலெல்லாம் வெடிச்சிட்டு
ம், உள்ளுக்குள்ள ஒழுகுறதா?
ஒழுக்கி நிற்கல, சாரல் அடிக்குது.
அஞ்சாலையும் படிச்சு போச்சா?
அதால் வெடிச்சிருக்கு. இது பெரிய வெடிப்பு. நாங்கள் பிறகு இந்த கரண்ட் வேலைக்காக இதை சுற்றி சிமெண்டால் பூசினோம்.
சரி, அப்போ அதுக்குள்ளால தண்ணி வராதா உள்ள?
வரும் சாரல்.
ம், தம்பி வணக்கம். என்ன மாதிரி போகுது விவசாயம் எல்லாம்?
கஷ்டம் தானே சும்மா செய்யணும்.
ம். கூலி வேலை ஒன்றும் இல்லையா அன்றைக்கு?
கூலி வேலை மழை தானே, மண்ணடிக்க போகிறது மண்ணடிக்க.
நாங்களெல்லாம் அங்கே ஜிம்முக்கு போய் தான் சிக்ஸ் பேக் எடுத்து இங்கே தோட்ட வேலை செய்கிற தம்பியே சிக்ஸ் பேக்கோட நிற்கிறார். ஆ, 3 பிள்ளைகள். எப்படி போகுது வாழ்க்கை?
கஷ்டம்
கஷ்டம்தான். ஆனால் கஷ்டத்திலேயும் விடாமுயற்சி இருக்கு. என்ன
ஏதாச்சும் செய்ய வேண்டியது தானே. கறி எடுக்கிறது
இப்போ என்ன உதவிகள் செஞ்சு தந்தால் நீங்கள் உங்களோட வாழ்க்கையை இன்னும் சிறப்பாக கொண்டு போகலாம்?
உதவிகள் தெரியும் தானே. வீடுகளும் பிறகு வீட்டு திட்டங்கள் வீடுகள் இங்கே படித்து படி வீடுகள் படித்து வீடு மாறிக்கலாம். பெருமளாக்கெல்லாம் முடிக்க அந்த வீடுகள் அது கோழி கொடுக்கும்.
ம். வீடு திருத்தி தரணும்.
எடுத்துட்டு கிணறுகள்
கிணறு அதை இன்னும் தாழ்வமாக கிண்டுனா நல்லா தண்ணி வருமா?
கிண்டையில் அது கீழே கல் குழாய் தான் அடிக்கணும்.
ஆ, கீழே கல் அதுக்குள்ளேயே அடிக்கலாமா? அடித்தா நல்ல தண்ணி வருமா? ஆ, நல்ல தண்ணி இருக்கா இங்கே? இப்போ தூரத்தில் போய் எடுக்கிறேன் நல்ல தண்ணி.
இப்போ தூரம் குழாய்க்கு அங்கே போகணும்.
ஆ, இது என்ன முதல்ல என்ன காடா அல்லது குடியேற்றமா?
பத்தையில் இருந்தது இது முதல் பத்தை கிரவல் அடிச்சு ஆரம்பத்தில் கிரவல் அடிச்சு இயக்கத்தை
ஆ ஆ ஆ
கிரவல் கிடந்து இதெல்லாம் தண்ணி
ஆ. எத்தனை வயசு இப்போ தம்பிக்கு?
26.
26. ம். உங்களுக்கு சொந்த இடம் இங்கே தானா இல்லை வழியா?
சொந்த
இங்கே. இப்போ இதுக்குள்ள கோழிகள் ஒன்றும் இல்லையா இதுக்குள்ள?
கோழி இல்லை, மழை நேரம் கொடுத்தெல்லாம் செத்து போச்சு.
ஆஹா. கோழிகள் ஏதாவது வேண்டி தந்தால் உங்களுக்கு அதில் இருந்து வருமானம்.
கோழிகள் தருகிறாங்க, ஆடுகள் இதில் காடுகள் தருவாங்க.
ஆடு. இது என்ன இப்போ என்ன நறுயல் மிளகா கண்டா? ஆ. இதான் முதல் தடவையா இல்லை முதல் தடவை வச்சு பார்க்க போகிறீங்க?
இதுதான் முதல்.
நல்லா வந்துச்சுன்னா தொடர்ந்து செய்யலாம்.
செய்யலாம், இல்லாட்டி வயல்களில் போட்டு தான் செய்யணும்.
ம்.
தண்ணி ஊற்று மழை பெஞ்சா
ஆனால் இப்போ இதை மிளகா கண்டுன்னு சொல்லிச்சுன்னா நீங்கள் ஒரு 3 மாதம் 6 மாதத்தாலாம் உங்களுக்கு அதில் இப்போ பிரயோசனம் பெறும். அதை மட்டுமே சாப்பாட்டுக்கு என்ன செய்வீங்க?
சாப்பாடு எதுவும் கிடைக்கிற வேலைகளுக்கு போய்.
ம். ஓகே. அதாவது வாழ்க்கையில் மீண்டு வர வேண்டும் என்று துடிக்கக்கூடிய இளைஞர்களுக்கும் பிரச்சனையாக தான் இருக்குது. எல்லாமே இழந்து போயிருக்கிற மக்களுக்கும் பிரச்சனையாக தான் இருக்குது. இங்கே ஒரு இளம் குடும்பம், 3 பிள்ளைகள், கணவன் மனைவி, ஒரு குடிசையில் சந்தோஷமாக இருக்கிறோம். ஆனால் இருந்தாலும் அவருடைய வாழ்வாதார பிரச்சனை வந்து ஒரு பெரிய பிரச்சனையாக இருக்கின்றது. இப்படி இருந்தும் கிடைக்கக்கூடிய நேரங்களில் விடாமுயற்சியினூடாக தன்னுடைய குடும்பத்தை பார்க்க வேண்டும் என்று நினைக்கக்கூடிய இளைஞர்களும் இருக்க செய்கின்றார்கள். நிச்சயமாக இவர்களுக்கு ஒரு முன்பு குறிப்பிட்டது போல இவர்களுக்கு தேவை ஒரு சிறிய ஒரு கை கொடுப்பு, அவர்களை தூக்கி அவருடைய வாழ்க்கையில் வளர்ச்சி பாதையை நோக்கி செல்வதற்கான ஒரு ஒத்துழைப்பு. அந்த ஒத்துழைப்பை புலம்பெயர்ந்த தேசத்தில் இருக்கக்கூடிய எங்களுடைய உறவுகள் நிச்சயமாக செய்வீர்கள். அதனூடாக அவர்களுடைய வாழ்க்கை மேலும் சிறப்படையும்.
நாங்கள் IBC Tamil இதை கண்காணித்துக் கொண்டிருக்கின்றோம். அவர்களுக்கு கொடுக்கப்படுகின்ற பணங்கள் அவர்கள் வீண் விரயம் செய்யாமல் அவர்களுக்கு தேவையான விஷயங்களை மட்டும் செய்வதற்காக நாங்கள் ஒரு குழுவை அமைத்திருக்கின்றோம். அவர்கள் கண்காணித்துக் கொண்டிருக்கின்றார்கள். நிச்சயமாக நீங்கள் அனுப்புகின்ற உதவிகள் அது வீண் போகாது. நீங்கள் நம்பி செய்யலாம். அவருடைய வாழ்க்கையில் ஒரு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தலாம். இன்னும் நிறைய விஷயங்கள் இவருடைய கதைக்க வேண்டியிருக்கு. வாங்க உள்ளே போய் பார்ப்போம். அவன் வீட்டுக்குள்ளே என்ன நிலைமை இருக்குது, அவர் வீட்டுக்குள்ளேயும் போய் பார்க்குற பொழுதுதான் தெரியுது. இப்படியான குடிசை வழியையும் இப்படியான இடங்கள்லையும் நாங்கள் இருக்கலாம், வாழலாம் என்பதை இவர்களெல்லாம் எங்களுக்கு சொல்லித் தருகின்றார்கள். பூரானே முறையெல்லாம் வந்திருக்குது. என்ன கட் பண்ணினால் உள்ளுக்க இருக்குமா? இதுக்கு இல்லை இருக்குமா? கொண்டாங்க ஒரு கத்திக்கணும் நாங்கள் பார்ப்போம். எங்களை பூரான எங்களுக்கு தெரியாத கதையும் இருக்கா. சின்னங்கள் குட்டியல் பாருங்க. இது வந்து பனங்காய் கொட்டை. பனங்காய் கொட்டை பனையிலேருந்து விழுந்த உடனே எடுத்து பனங்காய் பணியாரத்துக்கு இந்த களி எடுத்து பனங்காய் பணியாரம் சுடலாம். இல்லை இந்த பனங்காய் கொட்டையை வந்து சூப்பி சாப்பிடலாம். பனங்களி வரும். அப்புறம் அதை அப்படியே போட்டு விட்டால் இதில் வந்து இதில் என்ன பனங்கிழங்கு வாரது. பனங்கிழங்கு புழுக்கொடியல் பெரியாக்களுக்கு சொல்லல, குட்டிகளுக்கு சொல்கிறேன். ஏண்டா நிறைய சின்ன பிள்ளைகளை வந்து இந்த நிகழ்ச்சியை பார்க்கணுமன்றதுக்கு ஒரு உதாரணம். நாங்கள் ஒரு வயசான ஒரு அம்மா ஐயாவுடைய ஒரு வீட்டை வந்து எங்களுடைய உறவுப்பார நிகழ்ச்சியில் கொண்டு வந்திருந்தோம். எனக்கு லண்டன்லேருந்து அனனியாண்டு சொல்லி ஒரு சிறுமி, அனனியான்னு சொன்னால் எல்லாருக்குமே தெரியும். அவருடைய தாயார் வந்து எனக்கு மெசேஜ் ஒன்று அனுப்பியிருந்தார். என்னுடைய மகள் உங்களோட ஒரு கதைக்கோணுமாம், நேரம் இருக்கும்போது ஒரு தொலைபேசி எடுங்கன்னு சொல்லி. அவன் தொலைபேசி எடுக்க சொன்னால் பள்ளிக்கூடம் சென்று விட்டார். வந்த பிறகு நான் அடித்து கொடுக்குறேன் கதைங்கன்னு சொல்லி. பின்னரம் அடித்து கதைக்கிற பொழுது, மாமா அந்த அம்மம்மாக்கும் தாத்தாக்கும் வந்து நான் மாதம் மாதம் காசு அனுப்ப போகிறேன், எனக்கு அவன் இந்த டீட்டெயிலை தாங்க கொண்டு கேட்டேன். அந்த பிள்ளை கேட்டுச்சுது. எனக்கு உண்மையில ஒரு பெரிய ஒரு வியப்பாக இருந்துச்சுது. ஒரு 9 வயசு பிள்ளை அந்த நிகழ்ச்சியின் ஊடாக ஈர்க்கப்பட்டு இங்கே இருக்கக்கூடிய அந்த வயசான ஆட்களுக்கு உதவி செய்ய வேண்டும் என்று ஒரு முன்னுக்கு வந்த விஷயம் வந்து என்ன உண்மையிலேயே இந்த நிகழ்ச்சியை இன்னும் நிறைய விஷயங்களை செய்ய வேண்டும் என்கின்ற ஒரு உத்வேகத்தை தோன்றுவிச்சது. அவர்களுக்காகத்தான் இப்படியான விஷயங்களை கொண்டு வருகின்றோம். பெரியவர்கள் சில நேரம் நினைக்கக்கூடும், வேற என்ன எங்களுக்கு பனங்கொட்டை தெரியாத பனங்கொட்டையை காட்டுறாருன்னு சொல்லி. உங்களுக்காக இல்லை, இது சிறுவர்களுக்கான நிகழ்ச்சி. சிறுவர்களும் இதை பார்க்க வேண்டும். ஏன்னு சொன்னால் அவர்களும் இங்கே இருக்கக்கூடிய மக்களோடு பின்னி பிணைந்து எதிர்காலத்திலே இந்த நாட்டையோ இல்லை இந்த மக்களையோ அதை கொண்டு நடத்தக்கூடிய சக்தி வந்து புலம்பெயர் தேசத்தில் இருக்கின்றது. அது குறிப்பாக இளைய தலைமுறையிட்ட இருக்கின்றது. உங்கள் எல்லாருக்கும் தெரியும், இளைய தலைமுறைக்கு நிறைய பொறுப்புகள் விட்டு செல்லப்பட்டிருக்கின்றன. அந்த வகையிலே நீங்கள் இவற்றையெல்லாம் பார்க்க வேணும். இது வந்து கத்திய பத்தாலே பிரச்சனையாக கிடக்குது.
இன்னும் வரையில. ம், எல்லாம் ஃபெயிலியராக போச்சு. இதை இப்போ இந்த பக்கத்துக்கு வெட்டலாம் வேணா. ஆடா, ஒரு சின்ன தான் கிடந்து அதுவும் போயிட்டு. ஓகே, இது வந்து பெருசாக இருக்கும். ஆனால் இதில் இன்னும் நாள் கிடக்கு. வேற இருக்கா? வேற இல்லை, சொண்டு தான் கிடந்தது, அது வீணாக போச்சு. ஓகே, பரவாயில்லை, அடுத்த முறை பார்ப்போமா. ஓகே, பாருங்க, உள்ளே போய் பார்ப்போம் உங்களோட. இது என்ன சாமான்? இது என்னத்துக்கு வச்சுக்கிறீங்க நம்ம? இது மழை தண்ணி எடுத்து சேமிக்கிறதா?
அது மழைக்கு தானே, மழை இல்லை இல்லை குளிக்கிறது.
குளிக்கிறதுக்கு இந்த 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 தண்ணியோட இந்த தண்ணி இல்லைம்மா.
வெளில இல்லை மழை, அதெல்லாம் தண்ணி இப்போதான் மழை பெஞ்சு கொஞ்சம் வந்துருக்கு.
கிணத்துல தண்ணி இல்லாதபடியே இதை வச்சு இந்த தண்ணி எடுத்து ரெண்டுறீங்க. நிலைமையை பாருங்க. மழை நீர் தாவரத்துலேருந்து வந்து அதை வடித்து அதில் இருந்தால் குளிக்கணும். ஏண்டா கிணறு இல்லை, கிணறு இருக்குது, தண்ணி இல்லை. அதை குழா கிணறு அடித்து ஆழமாக தோண்டணும்னா குழா கிணறு தேவை. குழா கிணறுக்கு வந்து உங்களுக்கு இது பிரச்சனை. ஸோ அது நீங்கள் தான் அதுக்கு ஒரு வழி சொல்லணும். நிச்சயமாக சொல்லுவீர்கள், அந்த நம்பிக்கை எனக்கு இருக்குது. ஏன்னு சொன்னால் இந்த நிகழ்ச்சியினூடாக நிறைய பேர் என்னோட தொடர்பு கொண்டிருக்கிறீங்க, நிறைய பேர் தொடர்ச்சியாக உதவி செய்து கொண்டிருக்கிறீங்க. இவருடைய வாழ்க்கையும் மாறும், நீங்கள் மாற்றுவீர்கள் அந்த நம்பிக்கை இருக்குது. வாங்க உள்ள போகலாம். இதால தானே போகிறது அல்லது? ஆ, அட இஞ்சால இருக்குப்பா. அது இது சின்ன சின்ன பிள்ளைகளுக்காக இப்படி காட்டியிருக்கிறீங்களா வழியில் வராமல்? ஆ, அப்பாடா. Okay okay okay. ஆ, இப்போ என்ன சமையல் நடக்குது இங்கால? ஓகே. ஸோ சோறு காய்ச்சறியல் என்ன மத்தியானத்துக்கு கறி வைக்கிற பிளான்? வெங்காய குழம்பு இனித்தானா? ஆ, காளானா?
அது பிடிங்கினால மஞ்சள் காலான
இது இந்த
அடடா, இது சமைக்கிறது இல்லையே.
இது இல்லை, இது இல்லை, இது சும்மா விளையாட்டு.
ம், மூன்று பிள்ளைகள், இதுக்கெல்லாம் உங்களோட வாழ்க்கை நடக்குது.
எனக்கு பிள்ளைகள் படிக்கிறது.
ம், நல்லா படிக்கணுமா பிள்ளைகள்? ம், ஓகே. வேறு என்ன? சரி, நீங்கள் நேரடியாக கதைங்க. இந்த நிகழ்ச்சி வந்தம்மா IBC தமிழ் ஒரு தொலைக்காட்சி, இது வந்து வெளிநாட்டில் இருக்குது. அதை வந்து அங்கே இருக்கிற இங்கே இருக்கிற எங்களுடைய சொந்தங்கள் வந்து அங்கே இருக்கணும் தானே, அவைகள் பார்ப்பினம் பார்த்து அவைகள் வந்து நிறைய பேருக்கு நிறைய உதவிகள் செய்வினம். என்ன சொன்னால் எங்களுடைய சொந்தங்கள் தானே எல்லாம். ஸோ நீங்கள் நேரடியாக வீட்டை கேளுங்க, உங்களுக்கு என்ன உதவிகள் தேவையாக இருக்குது, என்ன செஞ்சு தந்தால் நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையை வந்து இந்த நிலையில இருந்து அடுத்த நிலைக்கு போகலாம் வேண்டாம், என்ன உதவி. அழாதீங்க, எல்லாருக்கும் வாழ்க்கையில் கஷ்டம்தான்.
அழுதிங்கன்னு சொல்லி சொன்னால் ஒன்றும் கதைக்க இயலாது. வடிவ கதைங்க, என்ன உங்களுக்கு உதவி செஞ்சால் உங்களுக்கு உதவியாக இருக்குமென்றதை சொல்லுங்க, நீங்களே சொல்லுங்க.
எனக்கு 3 பிள்ளைகள். எனக்கு சரியான கஷ்டம். மனுஷன் கூலி வேலைக்கு தான் போகிறவ. எனக்கு 2 பிள்ளைகள் படிக்கினா நல்லா படிக்கக்கூடிய பிள்ளைகள். ஆனால் அவைகளை டியூஷன்களுக்கு விட்டு படிப்பிக்க எனக்கு வசதி இல்லை. அதில் ஒரு இலவசமாக ஒரு சென்டர் ஒன்று நடக்குது. ஆனால் அங்கே பெருசாக அந்த படிப்புகள் இல்லை. அதாவது எனக்கு காசு கட்டி படிப்பிக்க வசதி இல்லை. எனக்கு இந்த பிள்ளைகளை படிப்பிக்கிறதுக்கு மற்றது எனக்கு இருக்கிறதுக்கு ஒழுங்கான வீடு இல்லை. இந்த வீட்டில் நான் 3 பிள்ளைகளையும் வச்சு கொண்டு மழை என்றாலும் சரி ஒழுக்கண்டாலும் சரி இருக்கிறேன். எனக்கு உதவி செய்யுங்க. எனக்கு இந்த பிள்ளைக்கு
இது உங்களோட பிள்ளை இந்த படமா இது?
2 பேர்த்தையும்
ஆ சரி. ம் எந்த எந்த
அவன் நேசரி படிச்சது.
ஆ
நல்லா படிக்கக்கூடிய பிள்ளைகள்.
ஓகே.
3ஆம் பிள்ளைக்குள்ளதான் வருவினா.
ஆ நல்லா கட்டிக்கார பிள்ளைகள்.
கெட்டிக்கார பிள்ளைகள். நேசரியில எல்லாம் கம்ப்யூட்டர் எல்லாம் படித்தது.
ஆ
இப்போ எனக்கு கம்ப்யூட்டர் எல்லாம் விட்டு படிப்பிக்க வசதி இல்லை. இந்த பிள்ளைகளுக்கு எனக்கும் உதவி செய்யுங்க. இது சரியான கஷ்டம். வீட்டு திட்டம் கூட இல்லை.
ரெண்டும் ஆம்பளை பிள்ளைகள்.
ஒரு பொம்பளை பிள்ளையும் ஒரு ஆம்பளை பிள்ளையும் ஸ்கூல் போகிறது.
ம் இதில் எது உங்களோட மகன்? இதா
இது மகள்
இது மகள். ஆ ஓகே.
ஆயுதம் தேனிது.
ஸோ இங்கே இருக்கக்கூடிய மக்களுடைய எதிர்பார்ப்புகளும் அவருடைய கோரிக்கைகளும் வந்து நான் எப்போவுமே சொல்வது போன்று பெரிய அளவிலே இல்லை. எல்லாமே வந்து அவர்களை சுற்றி இருக்கக்கூடிய நாளாந்த பிரச்சனைகளை தீர்க்கக்கூடிய உதவிகளை தான் அவர்கள் கேட்கின்றார்கள். அவருடைய பிள்ளைகளை எந்த ஒரு பெற்றோருக்கும் இருக்கக்கூடிய ஆதங்கம் வந்து என்னுடைய பிள்ளைகளை வந்து நன்றாக படிக்க வைக்க வேண்டும் என்பது அதை தான் அந்த தாய்க்கும் இருக்கின்றது. அவருடைய ரெண்டு பிள்ளைகளும் வந்து சின்ன பிள்ளைகள், நல்லா படிக்கக்கூடிய பிள்ளைகள். அவர்கள் வந்து கல்வியிலே சிறக்க வேண்டும். எனக்கு இருக்கக்கூடிய ஒரு அசைக்க முடியாத நம்பிக்கை, இந்த ஈழத்தமிழ் உறவுகளுடைய வாழ்க்கை ஒரு பெரிய மாற்றத்துக்கு போக வேண்டுமாக இருந்தால் ரெண்டே ரெண்டு விஷயத்திலே நாங்கள் கவனம் செலுத்தி ஆக வேண்டும். ஒன்று வந்து கல்வி, இன்னொன்று பொருளாதாரம். இந்த ரெண்டு விஷயத்தினூடாகத்தான் எங்களுடைய இலக்குகளை நாங்கள் அடைய முடியும். எனவே இங்கே இருக்கக்கூடிய இவர்களை போன்ற ஊக்கமுடைய பெற்றோர்கள் அவர்களுடைய பிள்ளைகளை எவ்வளவு தூரத்துக்கு படிப்பிக்க வேண்டும் என்று நினைக்கின்றார்களோ நிச்சயமாக அவர்களுக்கு நாங்கள் கரம் கொடுக்க வேண்டும். அவர்களுக்கு உறுதுணையாக இருக்க வேண்டும். அவர்களுடைய பிள்ளைகளை படிக்க வைக்க வேண்டும். அவர்கள் பெரிய நிலைக்கு வர வேண்டும். அதனூடாக நிறைய விஷயங்களை சாதிக்க முடியும். அந்த வகையில் இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய உறவுகள் நிச்சயமாக இவருடைய வாழ்க்கையில் ஒரு பெரிய மாற்றத்தை கொண்டு வருகின்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கின்றது.
இந்த வார உறவு பாலம் நிகழ்ச்சியின் இறுதி பக்கத்துக்கு வந்திருக்கின்றோம். வழமையாக சொல்வது போன்றுதான் நீங்கள் தரக்கூடிய இந்த ஆதரவு நிச்சயமாக இங்கே இருக்கக்கூடிய எங்களுடைய உறவுகள் வாழ்க்கையில் ஒரு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தி கொண்டிருக்கின்றது. இதை நாங்கள் வெறும் ஒரு நிகழ்ச்சியாக பார்க்கவில்லை. இந்த மக்களுடைய வாழ்க்கையோடு புலம்பெயர்ந்த தேசத்தில் இருக்கக்கூடிய எங்களுடைய உறவுகள் பின்னி பிணைந்திருக்கின்றீர்கள் என்ற ஒரு உணர்வை எங்களுக்கு தருகின்றது. சாதிகளுக்கு அப்பால், மதங்களுக்கு அப்பால் இங்கே இருக்கக்கூடிய உறவுகளுக்கு நீங்கள் ஆற்றுகின்ற இந்த பங்களிப்பு நிச்சயமாக ஒரு பெரிய மாற்றத்தை இந்த தேசத்திலே உருவாக்கும் என்ற அசைக்க முடியாத நம்பிக்கையோடு இன்றைய இந்த நிகழ்ச்சியை நிறைவுக்கு கொண்டு வருகின்றோம். IBC தமிழுடைய சார்பாக ஒரு சிறிய அன்பளிப்பு உங்களுக்கு. நிச்சயமாக நம்பிக்கையோடு இருங்கள், உங்களுடைய வாழ்க்கையில் பெரிய ஒரு மாற்றம் வரும். இந்த புலம்பெயர்ந்த தேசத்தில் இருக்கக்கூடிய எங்களுடைய உறவுகள் உங்களுடைய நிகழ்ச்சியை பார்ப்பார்கள். நிச்சயமாக உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுப்பார்கள். அந்த நம்பிக்கையோடு கடின உழைப்பு, விடாமுயற்சி, இதில் தொடர்ச்சியாக இருங்கள். நிச்சயமாக உங்களுடைய வாழ்க்கை ஒரு பெரிய மாற்றம் வரும். இந்த நம்பிக்கையோடு இன்று இந்த உறவுப்பாலம் நிகழ்ச்சியிலிருந்து IBC Tamil தொழில்நுட்ப கலைஞர்களோடு விடைபெற்றுச் செல்கின்றோம். நன்றி, வணக்கம்.
உறவே. கலங்காதே.